இருபத்தி ஒன்பது முறை சிறை சென்ற ஒரு வீர தியாகி. அதாவது காந்தியடிகளை இருபத்தி ஏழு முறை தான் சிறை சென்றதா சொல்லுவாங்க. ஆனால் இந்திய விடுதலைக்காக போராடி இருபத்தி ஒன்பது முறை சிறை சென்ற தியாகி தான் நம்முடைய விஸ்வநாத் தாஸ். அதே போல பிறப்பாலும் ஒரு சமூகத்தாலும் மருத்துவ சமுதாயத்தில் வந்து பிறந்தவர். அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் சாதியில் ரீதியான பாகுபாடு மிகப்பெரிய அளவில் இருந்தது. இப்போ இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இந்திய சுதந்திரம் அடைந்து எழுபத்தைந்து காலம் ஆனாலும் இன்னும் இந்த சாதிய பாகுபாடு இருக்கின்றது என்பது அனைவருமே அறிவீர்கள். அந்த வகையில் சுதந்திரக்கு முன்பாக ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு நாடகத்தின் மூலியமாக இந்திய விடுதலை போராடிய அந்த ஒப்பற்ற வீரருக்கும் இந்த சமுதாய ரீதியிலான பல பிரச்சனைகள். ஏன்னா இவர் வந்து மருத்துவர் சமுதாயத்தில் பிறந்த அந்த ஒரே காரணத்துக்காக இவர் கூட நடிக்கக்கூடிய நடிகர்களாக நடிகைகளாக இருக்கக்கூடியவர்களாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரும்பான்மை சமூகத்தில் பிறந்த அடிப்படையில் இவரை வந்து ஒதுக்க பார்த்தாங்க. இதையெல்லாம் தாண்டி தன்னுடைய திறமை, தன்னுடைய வலிமை, தன்னுடைய பேச்சாற்றல், தன்னுடைய கருத்துரைமை அப்படின்னு சொல்லி இவருடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய அளவில் ஒவ்வொரு இடத்துலையும் இவருடைய புகழ் வந்து அடுத்தடுத்து சென்று கொண்டே இருந்தது.